அதாவது இந்தியாவோட துணை குடியரசுத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் திடீர்னு அவரோட பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு.
இது நேத்துல இருந்து பெரிய செய்தியா இருக்கு.
இது ஏன் நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கலாம், நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல்களை வச்சு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி.
இந்த திடீர் ராஜினாமா நிறைய கேள்விகளையும் யூகங்களையும் எழுப்பியிருக்கு. அதிகாரப்பூர்வமா காரணம் உடல்நிலைன்னு சொல்றாங்க. ஆனா ராஜினாமாவுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவர் வேற மாதிரி பேசியிருந்தாரு.
அதுதான் இப்ப பெரிய விவாதமே.
இந்த முரண்பாடு தான் நிறைய பேரை யோசிக்க வச்சிருக்கு. அந்த ராஜினாமா கடிதம் அதுல என்ன சொல்லிருக்காங்க?
அதுல அரசியலமைப்பு சட்டத்தோட 67வது பிரிவுப்படி, அந்த பிரிவுப்படி உடல்நல காரணங்களுக்காக பதவி விலகிறதா குடியரசுத் தலைவருக்கு திரு தன்கர் சொல்லியிருக்காரு.
2022ல தான் அவர் பதவிக்கு வந்தாரு. ஆக்சுவலா அவரோட பதவிக்காலம் 2027 ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கு.
ஆமா, இன்னும் 3 வருஷம் இருக்கு.
இந்திய வரலாற்றிலே பாத்தீங்கன்னா ஒரு துணை குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடி, அதுவும் உடல்நிலைய காரணம் காட்டி விலகுறது தான் முதல் தடவை.
ஏன்னா இதுக்கு முன்னாடி யாரும் இப்படி பண்ணதில்ல. ஆனா இந்த உடல்நல காரணத்தையும் நாம சும்மா தள்ளிட முடியாது. போன மார்ச் மாசம் அவருக்கு ஒரு இதய அறுவை சிகிச்சை நடந்துச்சுன்னு செய்தி வந்தது.
ஆமா, அது உண்மைதான்.
அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு பொது நிகழ்ச்சியில அவர் மயங்கி விழுந்ததாகவும் சொன்னாங்க. சோ அவருக்கு உடல்நல பிரச்சனைகள் இருந்திருக்கு.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. அவர் ராஜினாமா பண்றதுக்கு சரியா 10 நாள் முன்னாடி ஒரு வீடியோ இன்டர்வியூல ஆகஸ்ட் 2027 வரைக்கும் என்னோட பதவிக்காலத்தை நான் முழுசா முடிப்பேன், சரியான நேரத்துல, அதாவது ஆகஸ்ட் 2027ல நான் ஓய்வு பெறுவேன்னு ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
அப்போ 10 நாள்ல அப்படி என்ன நடந்துச்சு?
அதுதான் இப்போ மில்லியன் டாலர் கேள்வி.
இந்த 10 நாள் கேப் தான் இப்ப எல்லா சந்தேகத்துக்கும் காரணமா இருக்கு.
ஆமா,
உடல்நிலை அந்த அளவுக்கு திடீர்னு மோசமாயிடுச்சா, இல்ல வேற ஏதாவது சொல்லப்படாத காரணங்கள், அழுத்தங்கள் ஏதாவது இருக்குமா?
இது பத்தி இன்டர்நேஷனல் மீடியாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வெறும் தனிப்பட்ட விஷயம் இல்ல, நம்ம அரசியல் சூழல்லையும் இதுக்கு ஒரு தாக்கம் இருக்குல்ல.
இதே நேரத்துல பிரதமரோட ரியாக்ஷனும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்கு.
என்ன சொன்னார் அவரு?
திரு தன்கரோட ராஜினாமா பத்தி பிரதமர் மோடி ஒரு ட்வீட் போட்டாரு. ஆனா அது வழக்கமா அவர் எழுதுற மாதிரி இல்லாம ரொம்ப சுருக்கமா இருந்துச்சு. அவருக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வாழ்த்துகிறேன் மட்டும்தான். ரொம்ப ஃபார்மலா முடிச்சிட்டாரு.
வழக்கமா கொஞ்சம் உணர்வுபூர்வமா இல்ல கொஞ்சம் விரிவா எழுதுவாரே.
ஆமா, இந்த சுருக்கமான பதிவும் கூட சிலருக்கு கேள்விகளை எழுப்புது. ஒருவேளை உறவுல விரிசல் இருக்குமோன்னு யூகங்கள் தான்.
சரி, இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, அடுத்த துணை குடியரசுத் தலைவர் யார்? அதுதான் முக்கியம்.
கரெக்ட்.
அதுக்கு தேர்தல் நடக்கணும். மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள், அதாவது நம்ம எம்பிக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க.
ஜெயிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 395 எம்பிக்களோட சப்போர்ட் வேணும்.
சோஷியல் மீடியால பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார், சசி தரூர்னு நிறைய பேர் அடிப்படுது. ஆனா இதெல்லாம் வெறும் பேச்சு தான், இன்னும் எதுவும் அதிகாரப்பூர்வமா இல்ல.
ஆமா, ஆனா இப்போ இருக்கிற நிலைமையில ஆளுங்கட்சியான பிஜேபிக்கும் அவங்களோட கூட்டணி கட்சிகளுக்கும் ரெண்டு அவையிலையும் சேர்த்து 351க்கும் மேல எம்பிக்கள் இருக்காங்க.
NDA மெஜாரிட்டி இருக்கு.
ஆமா, அதனால அவங்க நிறுத்துற வேட்பாளர் ரொம்ப சுலபமா ஜெயிச்சிடுவார்.
அதுல சந்தேகம் இல்ல. திரு தன்கரோட அந்த கொஞ்சக்கான பதவியை திரும்பி பார்த்தா அவர் ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பா நினைவுல இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் நீதித்துறையோட செயல்பாடுகளை, குறிப்பா அதோட பொறுப்புடைமைய ரொம்ப வெளிப்படையா கேள்வி கேட்டாரு.
ஆமா ஆமா, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அந்த மாதிரி உயர் பதவியில இருக்கிறவங்க பொதுவா அப்படி பேச மாட்டாங்க.
தயங்குவாங்க. ஆனா இவர் பேசினாரு.
முக்கியமா ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியோட வீட்ல கட்டுக்கட்டா பணம் பிடிப்பட்ட சம்பவத்தை பத்தி அத அவர் பொதுவெளியிலேயே சுட்டிக்காட்டி பேசினாரு.
ஆமா.
பணம் கிடைச்ச உடனேயே அது ஒரு கிரிமினல் கேஸா ஹேண்டில் பண்ணிருக்கணும்னு சொன்னாரு.
அது மட்டும் இல்ல, இதுவரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடலன்னு வெளிப்படையா சொன்னாரு. அதாவது போலீஸ் விசாரணை சரியா ஆரம்பிக்கலன்னு சொன்னாரு.
ஆமா, ரொம்ப தைரியமா பேசினாரு.
அப்படி நீதித்துறையோட பொறுப்புடைமை பத்தி ஒரு உயர் பதவியில இருந்துகிட்டு அவர் பேசினத சிலர் வந்து ரொம்ப துணிச்சலான செயல்னு பார்த்தாங்க.
ஆனா சிலர் வந்து இது தேவையில்லாத தலையீடுன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா, அதுவும் உண்மைதான். நீதிபதிகள் நியமனத்துல அரசுக்கு அதிக அதிகாரம் வேணும்னு அவர் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு.
சரி சரி.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகார மையங்கள்ல சில சலசலப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம். சில சமயங்கள்ல இது மாதிரி தைரியமான நிலைப்பாடுகள் கூட சில அரசியல் அழுத்தங்களுக்கு காரணமாகலாம்.
அதுவும் இருக்கலாம்.
ஆக மொத்தத்துல பார்க்கும்போது திரு தன்கரோட இந்த திடீர் ராஜினாமாவுக்கு பின்னால இருக்கிற உண்மையான காரணம் என்னங்கிறது இப்போதைக்கு ஒரு புதிராதான் இருக்கு.
ஆமா.
உடல்நிலைங்கிறது அதிகாரப்பூர்வ காரணம். ஆனா அந்த 10 நாளைக்கு முன்னாடி அவர் பேசினது, அப்புறம் பிரதமரோட அந்த சுருக்கமான வாழ்த்து, நீதித்துறையோட அவர் வெளிப்படையா மோதினது, இதெல்லாம் சேர்ந்து வேற மாதிரி யோசிக்க வைக்குது.
ஆமா, பல யூகங்களுக்கு இடமளிக்குது. நாடு இப்போ அடுத்த துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்துட்டு இருக்கு.
அது யாருன்னு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும்.
சரி, இதெல்லாம் உங்களுக்கு என்ன தோண வைக்குது? நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
நீதித்துறை மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பை, அதோட பொறுப்புடைமைய இவ்ளோ பெரிய பதவியில இருக்கிற ஒருவர் இப்படி வெளிப்படையா கேள்வி கேட்கறது, அது வந்து இந்த மாதிரி திடீர் அரசியல் நகர்வுகளுக்கு ஒரு காரணமா அமைய வாய்ப்பு இருக்கா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?